அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to C A vlog. இங்கே பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்கே போகிறோன்னா இப்போ காலைல எட்டு மணி ஆயிடுச்சு. மதுரைக்கு போகிறோம். மதுரை அதிசயத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி பிள்ளைகள வந்து லீவு வந்ததுலேருந்து ஸ்கூல் முடிஞ்சதுலேருந்து எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல. அதனால் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக போகிறோம். ஸோ அதனால் மதுரைக்கு அதிசயத்துக்கு போவோம். இதுவரை நானும் போனது இல்லை. இப்போ அங்கே தான் கிளம்புறோம். நிறைய பேர் வந்து என்கிட்ட மெசேஜ்லேயும் கேட்டிருந்தீங்க, டைரக்ட் மெசேஜ்லேயும் கேட்டிருந்தீங்க, லாங் வீடியோஸ் போடுங்கக்கா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இன்ஷால்லா இந்த வீடியோ வந்து லாங் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அண்ட் இப்போ வந்து நம்ம மதுரை அதிசயத்துக்கு கிளம்ப போகிறோம். இன்னும் வண்டி வரல. வண்டி வந்ததுக்கப்புறம் கிளம்பி அங்கே போய் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இந்த பிளாக்ல நான் உங்க கூட சேர்ந்து ஷேர் பண்ணிக்கிற போகிறேன். ஸோ வீடியோ முடிஞ்ச அளவு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா ரெடியாகி வந்துட்டான். ஆலிஃபும் ரெடி ஆகிட்டான். ஆலிஃப் எங்கே போகிறோம்?
நான் இந்த பேப்பர் ட்ரெயின் போறேன்.
பேப்பர் ட்ரெயினுக்கா போமா?
ஆ ஆ
சரி ஓகே. அம்மாரே எங்கே போறிய? அதிசயத்துக்கு. ஒரு வழி அதிசயம் பண்ணிட்டு வந்துடுவோம்.
ஃப்ளைட்டு ட்ரெயின் போமா? ஃப்ளைட்டு ட்ரெயின் போ.
ஃப்ளைட்டு ட்ரெயினுக்கா? சரி அங்கே இருக்கிறதுக்கெலாம் போவோம். இன்னும் கார் வரலை, வந்தோடனே போயிடுவோம்.
ஃப்ளைட்டு ட்ரெயின்
எட்டு மணி கரெக்டாக கிளம்பிடுவோம்.
பைக்கில் போய் ப்ளூ கலர் ட்ரெயின் போகணும்.
ப்ளூ கலர் ட்ரெயின்லையா? சரி போவோம். அம்மாரே ஓன் திங்ஸும் அதுக்குள்ளே தான் இருக்குது. ஆடாமல் அசையாமல் குளிக்கணும்.
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
அப்படி எப்படி குளிக்க முடியும் தானே கேட்குறான்.
இங்கே பாரு.
அல்ல அல்ல நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு இதை எடுத்து வச்சுருக்குறோம்.
லை
காட்டாமாரு அப்படியே ஓப்பன் பண்ணு. ஆ அங்கே போய் வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சுருக்குறோம். ஓகே, இப்போ வந்து வண்டி வந்துருச்சு. நம்ம கிளம்ப போகிறோம். கரெக்டாக எட்டு மணிக்கு வண்டி சொல்லியிருந்தோம். இங்கேருந்து எட்டு மணிக்கு போனால் தான் பத்தரை பதினோரு மணிக்குள்ளே அங்கே போய் டிக்கெட் எடுத்து நல்லா என்ஜாய் பண்ணுறது சரியான டைமாக இருக்கும். இப்போ வந்து கார் வந்துருச்சு, நாங்கள் போக போகிறோம். போமா?
அல்ல வேணாம், ட்ரெயினை போகணும்.
டாட்டா பை பை சொல்லிட்டு வா. எங்கே போவோம்?
ஒன்னா ட்ரெயின் போகணும்.
ட்ரெயினுக்கு போவோம். வாங்க போவோம்.
அங்கே பைக்கில் போய் ட்ரெயின் போமா?
ம் போமா? இப்போ வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். கார் வந்துருச்சு. ஸோ எல்லா திங்ஸையுமே எடுத்துக்கிட்டு கீழே இறங்கியாச்சு. கரெக்டாக எட்டு மணி ஆகுது. இப்போ நாங்கள் காரில் ஏற போகிறோம். நாங்கள் போகிறோம், வண்டியில் கிளம்பிட்டோம். அம்மாரே
பாபா ட்ரெயின் போமா? பாபா ட்ரெயின்.
ஆலி அங்கே பாரு, கோஸ் கொடு. எங்கே போறிய?
நான் ட்ரெயின் போகணும்.
ட்ரெயினுக்கு போமா? சரிங்க. முடியல.
மைக்கு நான் ஏதாவது பேசிட்டு
ஆசிபா சொல்ற மாதிரி.
வெளியே வச்சிரு.
பங்கு பங்கா இது. கேஸ் கேஸ் போட வந்துட்டோம். அதுதான் இது
ரெண்டு தரம் ஐயா.
ரஜினிகாந்த்.
கரெக்டா இருக்கு உனக்கு பாட்டு. திருடிச்சென்றவன்
அமர்த்தி வையா.
அலி எங்க போறிய?
ஆ ட்ரெயின் போறேன்.
ட்ரெயினுக்கு எங்க போறிய? கார்ல தானே போறிய? கண்ணாடி போடு அலி, கண்ணாடி போடு, கண்ண கண்ணாடி போடு, போடு.
மழை பெய்யும் போட்டு பாரு.
ட்ரெயின் போமா?
சூப்பர்.
ட்ரெயின்
மழை நல்லா, நாங்க போற நேரம் மழை பெய்யுது.
அக்காவா ட்ரெயின்
மழை அழகா தெரியுது.
இதயத்தில் வெடி ஒன்று விட்டு விட்டு வெடிக்கும்.
தெரியல.
இங்கே பாருங்க, நாங்கள் போகிற நேரம் பார்த்தா மழை செம்மையாக அடித்து ஊற்றுது. நாங்கள் வெயிலுன்னு சொல்லி தான் மதுரைக்கே போகிறோம், நல்லா போய் குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா போகிற டைமில் செம்ம மழை அடித்து ஊற்றிட்டு இருக்குது பாருங்கள். வெயில் டைமில் போகிற மாதிரியே தெரில. எட்டு மணி நல்லா ஜிலு ஜிலு குளு குளுன்னு போயிட்டுருக்குறோம் செம்ம மழையோட.
அபிதான் என்னை படைத்த அந்த தெய்வம் இரண்டு முந்தன் கண்ணில் பார்க்கிறேன்.
செருப்பத்துக்கிட்ட ஓடி வர முன்னாடி யோசிக்க, இப்ப யோசிச்சு பிரயோஜனம் இல்லை.
ட்ரெயின் வருமா? ஆய் ட்ரெயின் வருமா?
கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழும்.
அதனாலதான் இழுத்து போட்டான் நேரத்து. என்ன
நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன்.
உளுந்தா இந்த புள்ள கூட விழுவாங்க. சட்டையை பிடிச்சி
செத்தாலும் உங்களோட தான் சாவாங்க.
போண்டா சாப்பிடு, வாங்கிடுறாட.
வீட்டே ரெண்டு
நான் சாப்பிட போறேன், பசிக்குது.
இப்போ நாங்கள் அதிசயத்துக்குள்ளே வந்துட்டோம்.
இப்ப ஸ்விம்மிங் பூல்ல போமா?
இந்த என்னை சேர்த்து போட்டு விட்டுறாதீங்க.
எல்லாம் தான் அரியலூர்.
வாங்க வாங்க பாப்பா, வாங்க. சும்மா உள்ள அப்படியே அதிசயம், அப்படியே அதிசயம்.
ட்ரெயின் போமா? ட்ரெயின் போமா?
அம்மா தலிக்க
போய்
சரி ஏறி நில்லு, சீக்கிரம் நில்லு. அம்மா இறங்கிட்டு வா. இறங்கு இறங்கு இறங்கு.
பாருங்க, இதுதான் டிக்கெட் கவுண்ட்ரு, எவ்வளோ கூட்டமாக இருக்குதுன்னு. பட் இது கூட்டமே இல்லை, நிறைய பேர் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டாங்க. இது கம்மியான கூட்டம் தான். பெரியவங்களுக்கு செவன் ஹண்ட்ரடு, சின்ன பிள்ளைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்னு போட்டிருக்கிறாங்க. நைன்ட்டி சென்டிமீட்டருக்குள்ளே இருந்தால் தான் ஃபைவ் ஹண்ட்ரடா, அதுக்கு மேலே போனால் செவன் ஹண்ட்ரடா. ஸோ இப்போ டிக்கெட் எல்லாமே எடுத்தாச்சு.
பெரிய ஆளுக்கு எல்லாருக்குமே எழுநூறா, சின்ன பிள்ளைக்கு ஐநூறா. அங்க பாருங்க, இந்த கோடு வரைக்கும் தான் ஐநூறா, அதுக்கு மேல போயிட்டா எழுநூறா.
டிக்கெட் எடுத்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துட்டோமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி உள்ளே அனுப்புறதுக்காக ஒரு ஆள் நிற்பாங்க. ஸோ அவங்க வந்து நம்ம டிக்கெட்டை எல்லாத்தையுமே வாங்கினதுக்கப்புறமா கிழிச்சிட்டு நம்மள்ட்ட பாதியை கொடுத்துட்டு அவங்க பாதியை வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா டிக்கெட் யூஸ் இல்லை, பட் இருந்தாலுமே நான் கையிலேயே வச்சுருந்தேன், கேட்பாங்களோ அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா உள்ளே போயாச்சு. இப்போ அதிசயத்துக்குள்ளே தான் போகிறோம். டிக்கெட்டை கொடுத்துட்டு உள்ளே வந்ததுக்கப்புறமா இப்படி தான் இருக்குது. ஸ்டார்டிங்கில் இந்த சைடில் இருந்து ரைட் சைடில் இருந்து உள்ளே போகிற மாதிரி வருது. இப்போ வந்து டிக்கெட் எல்லாத்தையுமே கிழிச்சு போட்டாங்க. நாங்களும் உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்ததுமே என்ட்ரன்ஸில் ஒட்டகம், சிங்கம், புலி, ஜிராஃப் இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. அங்குள்ள ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
நல்லா சுத்து, சுத்துற மாதிரி சுத்துற மாதிரி இருக்குது.
அதை காட்டுங்க. அங்க பாருங்க, அங்கேருந்து வந்தோம், அப்படியே தலைய சுத்திருச்சு. இப்ப நம்ம அதிசயம் உள்ள போவோம் வாங்க. பேக் பேக்
ஓடு ஓடு ஓடு.
வா போ, வா வா. உண்மையா சொல்றான் போல. ஆலி பண்ணி மாமி கையை பிடி. ஐ லைட் லைட் இல்ல இல்ல, அது இல்ல, வேற இடம்.
போச்சு, ரைட்டு போட்டா.
ஏன்னா நம்ம வரும் லைட் வந்துருச்சு. திருப்பி அவ்வளோ போ போ, ஸ்பீடா போ.
ஏன் அங்கிட்டு இருந்து வர்றா?
என்னம்மா?
ஓ ஸ்விம்மிங் பூல்ல போமா?
ஆ சூப்பர், பளிச்சு பளிச்சு நிக்குது.
ஓ ஸ்விம்மிங் பூல் போமா?
மக்களே, அதிசயத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டோம். உள்ள வந்து பார்த்தா சரியான கூட்டம். எப்படி குளிக்கிறதே தெரியல, அவ்வளவு கூட்டமா இருக்குது. ஆஹ் நல்லா என்ஜாய் பண்றதுக்கு இது ஒரு சூப்பர் பிளேஸா இருக்கும். இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன், சூப்பரா இருக்குது. இப்ப நம்ம உள்ள போய் நல்லா என்ஜாய் பண்ண போறோம். வாங்க போவோம். பாருங்க பாருங்க எவ்வளவு கூட்டமா இருக்குது, சரியான கூட்டமா இருக்குது அதிசயம். அங்க பாருங்க, தண்ணிய தண்ணிய காட்டுங்க. போமா கூட்டப்பா.
ஷால் மாத்துறது கொண்டு வந்த ஹிஜாப் போட்டு குளிக்க முடியாத ஷாலை மாத்தியாச்சு. இப்ப நாங்க வந்து குளிக்க போறோம், எல்லாரும் என்ஜாய் பண்ண போறோம். வாங்க. இங்க பாருங்க, லாக்கருக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கொடுக்கணுமா. கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம லாக்கு எல்லாத்தையும் உள்ள நம்ம ட்ரெஸ் எல்லாத்தையும் வச்சுக்கலாமா. திருப்பி வரும்போது நம்ம வந்து பூட்டு சாவியை கொடுத்ததுக்கு நூத்தம்பது ரூபா தந்துருவாங்களாம். ஐம்பது ரூபா அதுக்கு சார்ஜ் பண்றாங்க. நம்ம வந்து எல்லாத்தையும் வைக்க போவோம் உள்ள.
லாக்கருக்குள்ளே ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே வச்சதுக்கப்புறமா ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி தான் இருக்குது. குளிக்கிறதுக்காக வந்துட்டோம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆலிஃபு அம்மாரி எல்லாருமே குளிக்கிறதுக்காக வந்துட்டா. இங்கே தான் நாங்களுமே குளிக்க போகிறோம். தண்ணி மேலே இருந்து நல்லா கொட்டுது. குளிக்கிறதுக்குமே சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல வந்து நல்லா ஜில்லு ஜில்லுன்னு தான் இருக்குது தண்ணி.
நினைப்பேன்.
ஆ சரி சரி.
ஸ்வீட்டை போடு. நீ அடிக்க தண்ணி அடிக்க நீங்க என்ன போஸ்ட் கொடுங்க. அட போஸ்ட் கொடு. காக்காவோட கொஞ்சம் பிடிச்சிக்காம நீ பிடிச்சிக்காம
வேறு
மூதேவி இருங்க எடுத்துட்டு வரேன். தள்ளி விடு.
இல்ல டக்குன்னு குதி.
சுடுதுடா. இவன் ஏத்து சொல்றான், ஏத்து சொல்றான். ஆசிக்கு அப்புறம் கரெக்டா இங்க கை பிடிக்க. ரெண்டே ரெண்டு முட்டுங்க போய் அது விடுங்க.
உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடம் ஃபுல்லாக கூட்டமாக இருக்கிறது. அங்கக்குள்ளே தண்ணி வந்து அலை மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் அந்த இடத்துல போய் எல்லாருமே நிற்கிறாங்க.
அட எடுத்துட்டு போய் சறுக்க கூடாதுடா. அது ஒண்ணு இருக்குது. எங்க? அங்க. எங்க வருது?
அதிசயம் இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வர செம்ம என்ஜாய் பண்ணுறோம். இந்த மாதிரி இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் குட்டீஸ் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணலாம். எனக்கு வந்து இந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது.
கைய விடு.
எனக்கு ஒண்ணு தாங்களே உட்கார. ஆலிஃப் நாய் கேமரால படுது.
இல்ல வேணாம்.
அப்படியே குதி.
சிவா
எனக்கு ஒண்ணு எடுத்தாங்கம்மா, நான் இந்த மாதிரி குதிக்கிறேன்.
நானும் வருவா.
எனக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு
இந்த மாதிரி இடத்துல வந்து குளிக்கிறதுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா தான் இருக்குது. பட் தண்ணியை பார்த்தீங்கன்னா சுத்தம் இல்லை, குளவி அந்த மாதிரி எல்லாமே கடந்துச்சு. அதாவது அப்பப்போ வந்துச்சு, அதெல்லாம் தள்ளி விட்டு தான் குளிச்சிக்கிட்டு இருந்தோம்.
ஆளி.
நீட்டிட்டே தான் இருப்பிய.
ஜூம் பண்ணுங்க.
குளியா.
ஆசிபா.
இந்த ஒரு இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா மழை மாதிரி பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ அங்கே தான் நின்றோம். இந்த இடத்துல மட்டும் தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சில்லு சில்லுன்னு இருக்குது.
நல்லா குளிச்சுட்டு நெக்ஸ்ட் இங்கே வந்துட்டோம். மேலே இருந்து சறுக்கிக்கிட்டு போய் உழுவுறது எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ நானும் என் ஹஸ்பண்டும் வந்தோம். நாங்கள் போகும்போது வீடியோ எடுக்க முடியாதுல்ல. ஸோ அதனால் எங்களுக்கு முன்னாடி போகும்போது ஒருத்தவங்கள நாங்கள் வீடியோ எடுத்தோம். இந்த மாதிரி தான் இருக்கும். செம்மையாக இருந்துச்சு போகிறதுக்கு. பட் ரொம்ப பயமாக இருந்துச்சு.
மடியில வச்சு
செம்ம பசிக்குது. இந்த சாப்பிட வர மாட்டேங்கிறா, குளிச்சுட்டே இருக்கிறேன். அதுக்குள்ள வந்து லேசா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
அது ரெண்டையும் காமிங்க.
இதெல்லாம் ஒண்ணு ஊர்ல எல்லாம் அஞ்சு ரூபா, இங்க இருபது ரூபாயாம்.
அப்படியே அவங்க ரெண்டு பேரும் காமிங்க.
பாய் போச்சு, கீழே விழுந்தோம். அப்ப இரு வர கத்தா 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 நான் வரேன். சாப்பிட்டு வந்து போ.
இப்பதான் மாசா மடக்கு மடக்குன்னு மூணு நாலு மாசம் வாங்கி குடிச்சிட்டோம். அப்புறம் இது
ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
இது வந்து டீ. இப்ப சாப்பிட போறோம். டீயை குடிச்சுக்கிட்டே சாப்பிட போறோம்.
சங்கூதுறாங்க
சேரோ சங் சங்கு இனிமே குளிக்கணும், சாப்பிட்டு வாங்க.
நல்லா எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு குளிச்சாச்சு. குளிச்சுக்கிட்டு இருக்கும் போது செம்ம பசி. இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தால் செம்மையாக பசிக்கும். ஸோ அதனால் அங்கே வந்து ப சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து நம்ம கொண்டு வந்து சாப்பிட்ற மாதிரிலாம் எதுவுமே அலௌட் கிடையாது. அங்கே உள்ளதை மட்டும் தான் நம்ம வாங்கி சாப்பிடணும்.
சாண்ட்விட்சு பர்கரும் வாங்கணும். வாங்க போவோம்.
கையில கொடுத்துரு.
ஏப்பா உங்களுக்கு சிக்கன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாம் இங்கேயா, பர்கரு சாண்ட்விச் எல்லாம் அங்க.
ம்
சாண்ட்விச் அழகா தெரியாது. Chicken sandwich, chicken burger, ice தண்ணி. வாங்க சாப்பிடுவோம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஐஸ்கிரீமை ஆலிஃப்க்கு ஒன்று கொடுங்க சார்.
இந்தா
அதை கூட வாங்கி தரேன், அதை கூட வாங்கி தரேன். ஓகே, வேற குல்ஃபி
பிச்சி பிச்சிக்குது, பிச்சி தான் இருக்கு. எப்படி
பிரிச்சு கொடுங்க. சாப்பிடு.
பேப்பர் இருக்குதா? இதான் பேப்பர் எடுத்தா பேப்பர் ஆகி
குல்ஃபி குல்ஃபி வாப்பா கோனு ஐஃபா குல்ஃபி ஆசிக் கோனு. என்ன மட்டும் விட்டுட்டே உள்ள தாங்க முடியல. எல்லாரும் திங்க சொல்லிட்டாங்க.
மூஞ்ச ஒழுங்கா வச்சு
எடுக்கலையா? சூரிய வெளிச்சத்துல அப்படிதான் போகும். ம் டெய்லி டே நல்லா இருக்கு. இதை எடுங்க. நெக்ஸ்ட் குல்ஃபி.
என்ன குல்ஃபி? ஒயிட் சாக்லேட்டுக்குள்ள குல்ஃபி சொல்லு. ஒயிட் சாக்லேட்டுக்குள்ள
ஒயிட் சாக்லேட் குல்ஃபி.
ஒயிட் சாக்லேட்டுக்குள்ள குல்ஃபி.
இந்த இடத்துல எல்லாருமே குளிச்சாங்க. அலையாக வந்துட்டு இருந்துச்சுன்னு சொன்னல, அதுதான் இந்த இடம். ஸோ நாங்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஸ்டாப் ஆயிருச்சு. நான் தான் கரெக்டாக சொன்னேன்ல, ஒரு மூணு மணி இருக்கும் அந்த மாதிரி டைமில் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
நான் சுடுது தண்ணி, தண்ணி சுடுதுமா. ஆலிஃப புடிங்க, போதும், ரொம்ப போவாதீங்க.
எல்லா தண்ணியும் ஆஃப் பண்ணிட்டாங்க.
மூஞ்சி எல்லாரும் மூஞ்சி ஒரு மாதிரியா போகுது.
அங்க பாரு,
என்ஜாய்.
வா போவோம்.
செம சூடு தண்ணி.
விடு, அவன் குளிக்க தான் செய்யறான், விடு.
சுடுது சுடுது.
அப்படியே போங்க.
குளிச்சு முடிச்சிட்டோம். ஸோ குளிக்கிறதுக்கு டைமும் முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா உட்காந்து குளிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஊஞ்சல் ஆட முடியாது. ஸோ அதனால் இப்போ நாங்கள் கிளம்புறோம். கிளம்பி போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊஞ்சல் ஆட போவோம். ஸோ அந்த விலாகை வந்து இதோட ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லெங்க்த்தாக இழுத்துக்கிட்டே போகுது. ஸோ அதனால் இதோட நான் வந்து இந்த விலாகை ஸ்டாப் பண்ணிவிட்டு பார்ட் டூவாக அடுத்த வீடியோ போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதோட இந்த விலாகை நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.